அன்புள்ள சகோதரர்களே, இந்த அடிப்படையில் ஹைருக்கும் கர்ணி சும்மல்லது ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புன்னு சொன்னதை நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். எப்படி அந்த சமுதாயம் இருந்தது, அந்த சிறப்பு எப்படி என்பதை அப்ளை பண்ணி பார்த்தா தான் ரசூலுல்லாஹோட வார்த்தைக்குரிய அது பொருத்தமான ஒரு விளக்கம் என்ன செய்யும். நம்ம தவறா விளங்கிட்டு மூணாம் நூற்றாண்டு வரைக்கும் இதை எடுத்த மட்டும் சொன்னா மூணாம் நூற்றாண்டுக்குள்ள கிட்டத்தட்ட எல்லா விதத்தும் வந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய விதத்துல எல்லாமே என்னது வந்து முடிஞ்சிட்டு. அதனால அப்படி நம்ம என்ன செய்யக்கூடாது, விளங்கிடக்கூடாது. ஹதீஸை சரியா விளங்கணும். ரசூலுல்லாஹ் இதுல நூற்றாண்டு என்று சொல்வதை நூற்றாண்டு மொழிபெயர்த்தாலோ சமூகம் என்று மொழிபெயர்த்தாலோ அது சமூகத்துடைய அந்த கணக்குல தான் என்ன செய்யணும், நம்ம அதை எடுக்க வேண்டும். எல்லாம் நூத்தி ஐம்பது வருடத்துக்குள்ள என்ன செய்கிறது, இந்த மூன்று சமூகங்களும் வந்து முடிந்து விட்டன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அது எப்படி சொல்லலாம், மத்த மாதிரி சொல்றேன்டா, சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள். விளங்கிட்டா? சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபி, அதை சொல்லிட்டா லேசு எங்களுக்கு. சஹாபாக்கள், தாபியீன்கள், தபு தாபியீன்கள் சொல்லிட்டா அந்த அம்சம் எங்களுக்கு ஓகே ஆயிரும். ஏன்னா நபித்தோழர்களை சந்தித்தவர்கள், சுல்லான சந்திச்சவங்க நபித்தோழர்கள், நபித்தோழர்களை சந்தித்தவர்கள், அவர்களை சந்தித்தவர்கள். அப்ப இந்த இதுக்குள்ள என்ன செஞ்சிடும் முடியுது. ரசூலாங்க பாராட்டினது வந்து என்னது, தபு தாபீன்கள் வரைக்கும், தாபீன்களை ஃபாலோ பண்ணுகின்றவர்கள் வரைக்கும் ரசூலாங்க என்ன செஞ்சாங்க, பாராட்டினார்கள் என்பது அர்த்தம். இப்ப இதுல இதுல செய்தி, ரசூலாங்க அந்த சமுதாயத்துக்கு ஏன் சிறப்பு சொன்னாங்க அதுலயே வருது. அந்த சமுதாயத்துக்கு ஏன் சிறப்பு சொன்னார்கள் அப்படின்றா, சும்ம யகூனு பஅதஹும் கௌமுன் யஷ்ஹதூன வலா யுஸ்தஷ்ஹதூன். சும்ம யகூனு பஅதஹும் கௌமுன் யஷ்ஹதூன் வலா யுஸ்தஷ்ஹதூன். பின்னர் சமுதாயம், ஒரு சமுதாயம் உருவாகும், அதுக்கு பின்னால வரக்கூடியவர்கள் எப்படி இருப்பார்கள்டா, யஷ்ஹதூன் வலா யஸ்தஷ்ஹதூன். இது வந்து உடனே உருவாகுவார்களா அல்லது அங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சு அபிவிருத்தி அடைஞ்சு இப்ப இன்றைய நூற்றாண்டு மாதிரி முழுமை அடையுமா? அது அதுல என்னது இல்ல. அது எப்படி வருதுன்னா, சும்மா யகூனு பஅதஹும் கௌமுன் யஷ்ஹதூன், பின்னர் ஒரு சமுதாயம் உருவாகும், யஷ்ஹதூன் சாட்சி சொல்வார்கள், சாட்சி சொல்வார்கள், வலா யுஸ்தஷ்ஹதூன் சாட்சிக்கு வாங்கன்னு யாரும் கூப்பிட்டிக்க மாட்டாங்க, சாட்சிக்கு வாங்கன்னு யாரும் கூப்பிட்டிக்க மாட்டாங்க. இன்றைக்கு நிறைய பேர் திருமணத்துக்கு சாட்சிக்கு பேர் எழுதிப்பாங்க. அவங்கள்ட்ட கேளுங்க எத்தனை சாட்சி நீங்க சொல்லிக்கிறீங்கன்னு தெரியாது. நிறைய திருமணத்துக்கு பாஞ்சு விழுந்து முன்னுக்கு போய் நான் சாட்சி என்றுவாங்க. ஆனா எத்தனை திருமணத்துக்கு இவர் சாட்சி சொல்லிக்கிறாரு ஏது அதை பத்தி நம்மளுக்கு தெரியாது. ஆனா திருமணம் நட இப்படி சாட்சி சொல்றவங்க இருக்கிறாங்க. திருமண மஜ்லிஸ்கள்ல குறிப்பாக அன்றைக்கு யாரோ ஒருத்தர் முக்கியமான ஒரு நபர் வந்துருவாரு, அவரை என்ன செஞ்சிருவாங்க, முற்படுத்திடுவாங்க. அவர் அதுக்குரிய என்ன நடக்குதுன்னு தெரியாம சாட்சி சொல்றவங்க திருமண மஜ்லிஸ்ல நிறைய என்ன செய்யலாம் நீங்க காணலாம். முதலா சாட்சி அவங்களோட பேர் என்ன அப்படின்னு எழுதிக்கணும், அவருக்கு இதுக்கு என்ன ரிலேஷன், ஆனா அவர் சாட்சி சொல்லிடுவாரு. இந்த பண்பு சஹாபாக்களோட காலத்தை என்ன செய்யல இருக்கல. இது சாட்சி. சாட்சி என்பது இஸ்லாத்துல எந்த விஷயத்துல சாட்சி சொன்னாலும் அது இறைவனை வச்சு சாட்சி சொல்ற விஷயம். இறைவனை முன்னு சாட்சி என்பது இஸ்லாமிய பார்வையில் ஒருத்தரோட களத்தை எடுக்கக்கூடிய இடத்துக்கு வருது, மரண தண்டனைக்கு வருது. அப்படி இந்த விபச்சாரத்துக்கு நாலு பேர் சாட்சி சொல்றாங்கன்னா அது என்ன, அல்லாஹ்வுடைய சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கான அந்த சாட்சி. இந்த சாட்சியம் என்கின்ற பகுதி, அதாவது சொல்ல முந்தைய ஓடி வந்து சாட்சி சொல்ற மாதிரி என்ன செய்வார்கள், இருப்பார்கள். பாருங்க, யஷ்ஹதூன வலா யுஸ்தஷ்ஹதூன், சாட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டிருக்க மாட்டாங்க, ஆனா சாட்சி சொல்வார்கள். வயஹூனு வயஹூனூன் வலா யுத்தமனூன், மோசடி செய்து கொண்டே இருப்பார்கள். வலா யுத்தமனூன், அவர்களுக்கு ஏதாவது ஒரு அமானிதத்தை அவரிடத்துல ஒப்படைக்க முடியாது.
அந்த அமானித பேணுகின்றவர்களாக அவர்கள் இருக்க மாட்டார்கள். வயன்சுரூன் வலா யஃபூன், நேர்ச்சை வைக்கிறதுல வேகமாக இருப்பார்கள், நிறைய பின்தங்குவார்கள். நேர்ச்சை வச்சா அன்றைய நபித்தோழர்களுடைய அந்த நேர்ச்சையெல்லாம் பாத்தீங்கன்னா ஜாகிலிய காலத்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நேர்ச்சை வைக்கிறாங்க. ஜாகிலிய காலத்துல நேர்ச்சை வச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றிக்கு பிறகு ஹுனைன் யுத்தம் நடக்குது. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நான் நதர்து ஃபில் ஜாஹிலியா நான் அத்தக ஃபில் மஸ்ஜித், நான் வந்து மஸ்ஜிதுல ஏத்திகாஃப் இருக்கணும் ஜாஹிலிய காலத்துல என்ன செஞ்சேன், நான் ஒரு நேர்ச்சை வச்சு இந்த நிறைவேற்றவான்னு கேட்டாங்க. ஒரு நாள் இருக்கணும். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஓஃபி நத்ரக், நிறைவேற்றுங்க. நான் பள்ளியில போய் ஒரு நாள் ஏத்திகாஃப் இருக்கிறது. அதை போய் என்ன செஞ்சாரு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் ஏத்திகாஃப் இருந்தார்கள் நாங்க புகாரி முஸ்லிம்ல செய்தி என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எப்ப வச்சது? அதாவது பதினாலு பதினெட்டு. நம்ம என்ன நினைப்போம் தெரியுமா, ஜாகிலிய காலத்தை வச்சு இங்க ஒரு கணக்குக்கே என்ன செய்யாது வராதுன்னு விட்டுருவோம். ஆனா அவங்களோட பார்வையில் அப்படி இருக்கல, நேர்ச்சை நிறைவேற்றணும், நேர்ச்சை நிறைவேற்றணும் என்ற மனது இருந்தது. அப்ப பாருங்க, வயன்துரூன வலா யஃபூன், நேர்ச்சை வைப்பார்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். வயத்ஹரு ஃபீஹி முஸ்ஸிமன், கொழுப்பு அதிகரிக்கும் நாங்க ரசூலுல்லாஹ். அன்றைய காலகட்டம் கொழுப்பு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் நாங்க ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், எப்படி கொழுப்பு அதிகரிக்கும். தமிழ் புகாரியுடைய டிரான்ஸ்லேஷன் பாட்டு பிரக்கெட்ல பருமன் தொந்தி என்று போட்டிக்கிறாங்க. எப்படி போட்டிக்கிறாங்க? பிரக்கெட்ல தொந்தி அப்படின்னு போட்டிக்கிறாங்க. ஏன்னா கொழுப்பு விளங்குறடா தானே, கொழுப்பு விளங்குறடா தொந்தி என்று போட்டிக்கிறாங்க. அப்படி என்னன்னா சிமன் அப்படின்றது கொழுப்பு விளங்குறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருக்குது. அப்ப என்னன்னு சொன்னா இது அதிகரிக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், பாருங்க எப்படி இருக்குன்னு. வயத்ஹரு ஃபீஹி முஸ்ஸிமன், அதாவது அவர்களிடத்தில் கொழுப்பு அதிகரிக்கும் அப்படின்னு அர்த்தம். கொழுப்பு அதிகரிக்கும் என்ன? ரசூலான காலத்தின் இந்த ஒருத்தருக்குமே கொழுப்பு இல்லைன்னு அர்த்தம் இல்ல. சௌதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொழுத்தவர்கள், சௌதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொழுத்தவர்கள், கொழுத்த நபி தோழர்கள் இருந்தார்கள். ஆனா பார்க்கிறவர்கள் எழுபத்தஞ்சு பேர் பேர் கொழுத்தவர்களா என்ன செய்யல, இருக்கல. இந்த காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? கொழுப்பு அதிகரிக்கும். யாரை பார்த்தாலும் நடந்துக்கிட்டு நினைப்பாங்க இருக்கிறாங்க. என்ன கொழுப்பு அதிகரிக்கும் போட்டுட்டு வணங்கிட்டா இது அதிகரிக்கும் ரசூலுல்லாஹ். அப்ப என்னத்தை ரசூல் இங்க சொல்ல வராங்க? புகாரி இமாம் இதை கீழே கொண்டு வராங்கன்னா என்ன சொல்ல வராங்க தெரியுமா? இதெல்லாம் உலக மோகத்துடைய அடுத்த விளைவு. உலக மோகத்துடைய பொருளாதாரத்துல விடுங்க, ஒரு சாப்பாட்டுல இருந்து எங்களுக்கு என்னது எழும்புறதுக்குரிய அளவுக்கான டேலண்ட் மனசுல என்னது இல்ல. பெரிய பொருளாதாரத்தை விட்டு கொடுப்பதில் ஒரு பக்கம், ஒரு நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சாப்பாடு வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குழம்பு வருது, ஒரு கால் பகுதி ரசூலுல்லாஹ் சாப்பிடுறாங்க. இரண்டு மூன்று நான்கு விளங்கிட்டா? இதை ரசூல் ஸல்லல்லாஹு சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. மறுபடியும் கேட்ட டைம்ல அவ்வளவுதான் அல்லாஹ்வின் தூதர் ஒரு ஆட்டுக்கு இருக்க மாட்டாங்க, சரியா? அதுக்கங்கெல்லாம் இல்லைன்ட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க போயிருக்க இன்னொன்று கண்டிருப்பீங்க, நீங்க போயிருக்க இன்னொன்று கண்டிருப்பீங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் நிறைய தின்னாங்களா இல்லையாங்க? நிறைய சாப்பிட்டாங்க. ஆனா இது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை. ஆனா நம்ம ரசூலுல்லாஹ் வளமையா சாப்பிட்டது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை மாதிரி சாப்பிடுறோம். ரசூலுல்லாஹ் வளமையா என்ன செய்வாங்க, கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. இது நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை. அது சரியா? கூடுதலா சாப்பிடுறதா நம்ம இன்றைக்கு நம்ம கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்காக கொஞ்சம் சாப்பிட்டோம்னு வரலாற்றுக்காக சொல்றோமே தவிர நம்மகிட்ட அது என்னது இல்லை. அப்ப என்ன விஷயம் தெரியுமா? சுஃபியான் சௌரிட்ட சுஃபியான் சௌரி நினைக்கிறேன், அவர்கிட்ட கேட்கிறாங்க, ஜுஹுதண்டா என்ன, உலகப்பற்றின்மைண்டா என்ன? அவர் விளங்கப்படுத்துறாரு, நீ சாப்பிடுற, சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரத்துல உனக்கு தேவையான அளவுக்கு எடுத்துட்டாய், உன்னோட உடல் வந்து உடலுக்கு எவ்வளவு சக்தி இருக்கு அவ்வளவு எடுத்துட்ட. ஆனா அதுக்காக உனக்கு ஆவல் இருக்குது, அதுல வயிறு என்ன நிரம்பல, ஆவல் இருக்குது. இந்த நேரத்துல உன்னால எழும்ப முடியுமெண்டா அதான் ஜுஹுதன்னா, அதான் உலகப்பற்றின்மை. அது வானாண்டு உனக்கு எழும்ப முடியுமெண்டா அதுதான் உலகப்பற்றின்மை என்று சொன்னாங்க. நம்ம எழும்புவோம், சாப்பாடு பிரச்சனைக்கு நம்மளுக்கு சாப்பிட எல்லாம் இருக்கும், அந்த நிமிடத்துக்கு சாப்பாடு நல்லா இருக்கும், வயிற்றுக்கு சரி வராது. இது மாதிரி எழும்புமே தவிர டேஸ்டா இருக்குது சாப்பாடும் இருக்கின்றா அப்படி நம்ம எழும்பினது குறைவு. அப்படி எழும்பியது குறைவு என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிஞ்சுக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதை நபியர்கள் சொன்னார்கள். அதாவது ஒரு ஒரு காஃபிராக இருக்கிற நேரத்துல வந்து ஏழு குடலால சாப்பிடுறாங்கன்னு நாங்க சொன்னாங்க. புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி என்னது? அதாவது ஏழு குடலால் முஸ்லிமா ஒரு முஸ்லிமாக இருக்கிற நேரத்துல ஒரு குடலால தான் என்ன செய்றாரு அவர் சாப்பிடுறாரு. அப்படின்னா என்ன, அங்க உள்ள அவனுடைய அந்த மனசுல உள்ள அந்த சிந்தனை போக்கு, அவனுடைய பதவிக்கு ஏற்ப அவனுடைய ஆர்வம் அதுல கூட இருக்கும். ஒரு முஸ்லிமாக இருக்கிற நேரத்தில் அவன்கிட்ட அந்த ஆர்வம் என்ன செய்யும், குறைவு இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் என்ன செய்யும், எல்லாம் போகும் வரும் அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப இது நம்ம மக்கள்ல சாப்பாடு விஷயங்கள்ல நம்ம எல்லா விஷயத்திலையும் இப்படி ஒரு முகஸ்துதி என்ற லெவலுக்கு போறோம். இன்னொருத்தரை கவனிக்கிறது கூட சஹாபான காலத்துல எப்படி இருந்தது, யாரா ரெண்டு பேரை கூட்டிட்டு போங்கன்னா கூட்டிட்டு போங்கன்னுவாங்க, மூன்று பேரை கூட்டிட்டு போங்களா கூட்டிட்டு போங்கன்னுவாங்க. ஒருவர் சாப்பாடு இருந்தா ரெண்டு பேருக்கு போதும் அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை, யாரையும் நம்ம விருந்துக்கு அழைச்சிட்டு போறோம் இல்ல. காரணம் விருந்தளிக்க கூடாதுன்றது இல்ல, அவருக்கு இதை கொடுக்கிறதா, அவருக்கு இதை கொடுக்கிறதா, இருக்கிறத கொடுக்கிறோம் என்பதல்ல, அவருக்கு இதை கொடுப்பதா அப்படி என்பது இந்த அளவு. இது அது மட்டுமல்ல, அவரும் அப்படி நினைப்பாரான்னு கேட்டா அவரும் அப்படி இல்லை. ஒரு விருந்தாளியை அழைச்சிட்டு போய் ஏலாட்டி ஏலான்னு சொல்ல வேண்டியதுதானே, அழைச்சிட்டு போய் என்ன தந்தான் தெரியுமா, அவர் அதே மனநிலையில தான் இருக்கிறார். அப்ப இவனுக்கு நியாயமான ரீசன் கூட்டிட்டு போகாம இருக்கிறது, இந்த மாதிரி பேசுறாக்கள் தான் கூட என்பதனால கூட்டிட்டும் போறாங்க. இல்ல நம்ம அப்படி அப்படி தெரியக்கூடிய மக்கள் கொஞ்சம் தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இதனால இந்த மாதிரியான ஆடம்பரம் என்றைக்கு உணவுல காட்டப்படுதோ, சாதாரண விஷயத்திலே மனிதன் அதை விட்டு கொடுக்க தயார் இல்லை என்றால் அவன் மத்த எல்லா விஷயத்திலும் என்ன செஞ்சிருப்பான், மோசடி நிலைமைக்கு போயிருப்பான் என்பதனாலதான் இமாம் புகாரி என்ன செய்றாரு, இது எந்த இடத்துல கொண்டு வர அமானித மோசடி நடக்கும், சாட்சிகள் சொல்லப்படுவதற்கு முன்னால வேகமாய் போய் சொல்லுவாங்க, அவர்களுக்கு மத்தியில் கொழுப்பு அதிகரிக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமை நாளில் அதாவது அதீம சமீன், கொழுத்த சில பெருத்த மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே வருவார்கள், ஒரு ஈயுடைய இறகுக்கும் அல்லாஹ் மரியாதை கொடுக்க மாட்டானா, ஒரு ஈயுடைய இறகுக்கும் அவருக்கு எந்த மரியாதை என்ன செய்யாது இருக்காது அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படின்னா என்ன, இங்க வந்து விமர்சிக்கப்படுவது கொழுப்பையோ மெலிவையோ அல்ல, அது மனிதனுடைய இயல்பில் ஏற்படக்கூடியவைகள். இதற்கு பின்னால உலக மோகம் உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருந்தால், இயல்பல்ல, உலக மோகம் உங்களை கொண்டு வந்திருந்தால் அது அந்த காலத்திலே விளங்கும். எப்படி எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் இந்த நிலைமை யாருக்கும் வர என்னது வாய்ப்பில்லை. ஒரு சமூகத்துல அதுதான் கூட வருதுண்டா எங்கேயோ என்ன செய்யுது பிரச்சனை இருக்கிறது என்பது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர், நினைச்சு பாருங்க, ஒரு சமுதாயத்துடைய வீழ்ச்சி அதனுடைய பலகீனத்தை ரசூலுல்லாஹ் எங்கிருந்து யோசிக்கிறாங்க? கொழுப்புலேருந்து யோசிக்கிறாங்க, மெட்டீரியலா யோசிக்கிறாங்க, எங்கேயோ ஒரு அம்சத்துல யோசிக்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப இது வஹி, இது வஹியுடைய அம்சத்திலிருந்து பேசப்படக்கூடிய விஷயங்கள். அன்புள்ள சகோதரர்களே, உலக மோகத்துல நம்ம குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வெறும் பொருளாதாரத்தை மட்டும் கற்பனை பண்ணக்கூடாது. நம்ம எதுல எதுல தேவையில்லாத ஆர்வத்தில் இருக்கிற பகுதியை என்ன செய்யணும், நாம யோசிக்க வேண்டிய ஒரு